உண்மையில் வெள்ளிக்கிழமையுடைய நாள் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்த மிக உன்னதமான முக்கியமான நான்கு தினங்களில் ஒன்றாக இருக்கிறது. இன்னல்லாஹ இக்தார மினல் ஐயாமி அர்பஅத்தன், அல்லாஹ் நாட்களில் சிறந்த நான்கு நாட்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான், சாய்ஸ் பண்ணி இருக்கிறான். வமின ஷுஹூரி அர்பஅத்தன், அதே மாதிரி நான்கு மாதங்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். வமினர் ரிஜாலி அர்பஅத்தன், உலகத்திலே நான்கு ஆண் மனிதர்களை அல்லாஹ் சிறந்தவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். வமினன் நிசாயி அர்பஅத்தன், அவ்வாறே நான்கு பெண்களை உலகளாவிய ரீதியிலே சிறந்த சிறப்பு பெண்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த ஹதீசுடைய ஆரம்பத்திலே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மினல் ஐயாமி அர்பஅத்தன், நாட்களில் சிறந்த நான்கு நாட்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதில் முதலாவதாகவே சொன்னார்கள் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமையுடைய நாள். இரண்டாவதாக சொன்னார்கள் ஹஜ்ஜி பெருநாளுடைய நாள். மூன்றாவதாக சொன்னார்கள் நோன்பு பெருநாளுடைய தினம். ஐ நான்காவதாக சொன்னார்கள் அரஃபாவுடைய நாள். இவ்வாறு முதலாவதாக வெள்ளிக்கிழமையுடைய நாள் மிகவும் சிறந்த நாளாக இருக்கிறது. ஏன் சிறந்த நாட்கள்? முன்னால வெள்ளிக்கிழமை நாட்களில் பலவிதமான சிறப்பம்சங்கள் இந்த பூமியிலே நடந்திருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யௌமுன் கைரு யௌமின் தலஅத் ஃபீஹி ஷம்ஸ், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகவும் சிறந்த உன்னதமான நாள் இந்த வெள்ளிக்கிழமை நாள். வஃபீஹி, அதிலேதான் ஹுலிக ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி குபிப், அதிலேதான் அவர்கள் மரணித்தார்கள். வஃபீஹி உதுகில், அந்த வெள்ளிக்கிழமை நாளிலேதான் சொர்க்கத்திலும் நுழைவிக்கப்பட்டார்கள். வமின்ஹா உஹ்ரிஜ், அந்த சொர்க்கத்தில் இருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளில்தான். இவ்வாறான சிலவிதமான சிறப்பம்சங்கள் உள்ளடக்கிய நாள்தான் இந்த வெள்ளிக்கிழமை நாள். இதனால் அல்லாஹ் இதனை சிறப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். وَإِنَّ مِنْ أَفْضَلِ أَيَّامِكُمْ يَوْمَ الْجُمْعَةِ, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாட்களில் ஆகவும் சிறந்த நாள் எது தெரியுமா? சையதுல் ஐயாம், நாட்களில் தலைமை வாய்ந்த நாள் என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை வர்ணித்திருக்கிறார்கள்.
அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை காலையிலிருந்தே இந்த வெள்ளிக்கிழமையை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அமல் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத ஐ யுசாஃபிர், பிரயாணம் செய்ய ஆரம்பித்தால் ஃபயுசாஃபிரு யௌமல் ஹமீஸ், வியாழக்கிழமை நாளை தான் தேர்ந்தெடுப்பார்கள். வைதா அராத ஐ யசூம, நோன்பு பிடிப்பதற்கு விரும்பினாலும் ஃபயசூமு யௌமல் ஹமீஸ் வல் இஸ்னைன், வியாழக்கிழமை நாளையும் திங்கட்கிழமை நாளையும் தேர்ந்தெடுப்பார்கள். இதற்கு கீழால் மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், ஏன் தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமையுடைய நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்? முஸ்லிம்களாகிய எங்களுடைய முதலா